நீ இல்லாம அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு வேலை கிடையாது.
சரி சாமி.
அன்னைக்கு நீ அடைக்கலம் கொடுத்து எங்களுக்கு ஆக்கலைனா இன்னைக்கு நாங்க ஆபசமா தான் அலைஞ்சிருக்கணும்.
ஆமா.
அப்படிப்பட்ட எங்களை வாழ வச்சவர் யாரு?
பாண்டி.
அந்த உத்தங்குடி மேடு ஊரணி கரையோரம் சங்கமது இரண்டபணத்தில் அமர்ந்திருக்கிறானே மதுரை பாண்டிமணி தெய்வம்.
ஏய் ஆஹா பாண்டி.
உன் பேரை சொன்னாலே ஆடாத பேய் கூட ஆடுமடா, ஓடாத பேய் கூட திருச்சி ஓடுமே பாண்டி.
டாய்
தாய் மதுரை மீனாட்சிக்கு மொட்டை கோபுரம் காத்த உத்தங்குடி பாண்டி.
பாண்டி.
ஒரு தள்ளாகுளத்து சீமை அந்த தமக்கடி மைதானத்திலேயே விட்டு திரும்படா இந்த நேரம்.
ஓடிவா.
எந்த ஒரு கூட்டத்தில் யார் யாரு மேல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அணைஞ்சிருந்தாலும் சரி, அவங்க எந்த ஒரு ஆடுவ வந்த பாடுவ வந்து தலை சுத்தி ஆடி நின்றுடக்கூடாதுன்னு ஆயிரம் கட்டு கட்டி மறிச்சு வச்சிருந்தாலும் சரி, கட்டு கடங்குறவனா நீ?
ஆ டேய் இல்ல சாமி.
உங்க கண்ணு ஆயிரம் கண்ணுல ஒரு கண்ணு கடக்க நிகரெடுத்து பாருடா.
பாண்டி.
அந்த கட்டை வரட்டும், அந்த உண்டான ஆளை வரட்டும், ஆளை இழுத்து போட்டு பார்க்கலாம்.
ஏய்
ஹலோ ஹலோ,
சரிம்பா.
உனக்கிடத்துக்கிழமால இல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு
பாண்டி
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமானா சங்குநாதா.
உனக்கு வடக்கு விழுந்த சரா உத்தங்குடி பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு வடக்கு விழுந்த சரே பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு வெகு தூரமா.
பாண்டி ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தள்ளாகோணம் மேபுரம்மா.
ஏய் உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா,
பாண்டி
உனக்கு தல்லாகுலா சீமையனா.
அடபடக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா, இந்த துறைமகனே நான் அழைக்க.
ஏய் ஐயா உனக்கு சுருட்டும் மணக்குதடா, சுருட்டும் மணக்குதடா, துறைமகனா நான் அழைக்கே.
பாண்டி உனக்கு வாய்க்காலா மஞ்சுமத்த, வாய்க்காலா மஞ்சுமத்த,
பாண்டி
புள்ளாத பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலையனடா.
ஐயா உனக்கு வாய்க்கால் அமைஞ்சு வத்தே, வாய்க்கால் அமைஞ்சு வத்தே, பொல்லாத பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலையணையா.
பாண்டி நீ நடந்தால் நடை கொடுங்கும், நடந்தால் நடை கொடுங்கும், உனக்கு நாகமணி ஜோதி மின்னும்.
ஏய் ஐயா உனக்கு நடந்தால் நடை குலுங்கும், நடந்தால் நடை குலுங்கும், அந்த நாகமணி ஜோதி மின்னும்.
பாண்டி எல்லாம் பாண்டி நினைச்சு கைதட்டி கொலவ சத்தம் போடுங்கம்மா.
ஹலோ ஹலோ.
இது வரைக்கும் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அழைச்சோம். நம்ம முப்பூச சொந்தக்காரன் நம்ம அருதனமும் வணங்கக்கூடிய மதுரை பாண்டிமணி அழைக்கிறோம். அவர் வந்து பிடிச்சு கொடுக்கட்டும். வரைஞ்சிருக்கிற ஆளுகள் எல்லாம் எல்லாரும் கைதட்டுங்க. ஒருவர் கூட பார்க்க எல்லாரும் கைதட்டி யாரும் படுத்துங்கம்மா. கோட்டல் திருமதிலா பாண்டி திருமதிலா சாமி திருமதிலா திருமதிலா நீ இருக்கும் மண்டபமா பாண்டி.
மண்டபம்மா ஓ மண்டபம்மா
கோட்டை
ஏய் பாண்டி ஆஹா ஏய் ஆஹா
திருமதினா பாண்டி திருமதினா பாண்டி திருமதினா திருமதினா கொலுவிருக்கும் மண்டபம்மா பாண்டி மண்டபம்மா மண்டபம்மா.
நீ பிறந்த மாமாதுர பாண்டி மாமாதுர சாமி மாமாதுர ஓ மாமாதுர நீ வாழ இடம் மேலமாட பாண்டி மேலமாட ஓ மேலமாட.
ஏய் ஏய் நீ பிறந்த மாமதுர பாண்டி மாமதுர பாண்டி.
ஏமா பிடிக்கிறியே? பிடிச்சு அமர்த்தி வைக்கிற மாட்டேன் அந்த நாடகம் வைக்க தேவையில்லையே.
ஆமா.
இதுக்கப்புறம் அந்த நாடகத்தை வைக்கணும். இந்த நாடகத்தினுடைய முக்கியமான கதை கட்ட இதுதான். இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொற்றுக்கிறவங்களை கண்டுபிடிக்கணும்னா வீடு வீடா நம்ம அலைஞ்சு தெரிஞ்சாலும் முடியாது. இல்ல மந்த மந்தையா கூட்டி இழைஞ்சாலும் அவளை சீக்கிரம் பேரு வாக்கு சொல்லி வந்துட மாட்டாங்க. இந்த நேரம் அவங்களுக்கு உயர்ந்த நேரம்.
ஆமா சாமி.
நம்ம அழைக்கும் பொழுது கண்டுபிடிச்சுக்கிறலாம் யார் யார் மேல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொற்றுக்கிறாங்கன்னு.
ஆ சரி.
அப்படி அழைக்கும் பொழுது பறிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அது பாவம்மா.
ஆஹா
யாரை மறிச்சாலும் தெய்வத்தை மறிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. உங்களால முடிஞ்ச ஒத்துழைப்பு கைதட்டி ஆரம்பப்படுத்துங்க. சாமி அவர்களை தயவு செஞ்சு பிடிக்காதே, விடுங்க. பகல விருது கொடுக்கணும்.
ஆ
என்னங்க வா பாண்டி வா வெளியே.
ஆ விடுங்கம்மா விடு. ஏய்
அட தைக்க நல்ல வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா சுவாமி வெகு தூரமா வெகு தூரமா நீ இருப்போம் மேலாமாட பாண்டி மேலாமாட மேலாமாடு.
தெற்கே வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா வெகு தூரமா அல்லாகுனோ எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு எல்லை விட்டு.
ஏய் ஆஹா ஏய் சுருட்டு நல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா சுவாமி மணக்குதடா உனக்கு மணக்குதடா உன்ன துறை மகனா நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க உன்ன நான் அழைக்க
சுருட்டி நல்லே மணக்குதடா பாண்டி மணக்குதடா பாண்டி மணக்குதடா மணக்குதடா துறை மகனா நான் அழைக்க பாண்டி நான் அழைக்கே நான் அழைக்கே.
பாண்டி. ஏய் ஆஹா ஏய் நீ இருந்த இடம் மேலாமாட பாண்டி மேலாமாட சாமி மேலாமாட மேலாமாட நீ வாழ இடம் உத்தங்குடி பாண்டி உத்தங்குடி இந்த உத்தங்குடி.
இருந்த இடம் மேலமாட பாண்டி மேலமாட பாண்டி மேலமாட மேலமாட போய் சேர்ந்தால் உத்தங்குடி பாண்டி உத்தங்குடி உத்தங்குடி.
ஏய் ஆஹா ஏய் வாடா பாண்டி, உன்னோட ஆங்காரம் வந்துருச்சுன்னா அருசக்தியோட வந்துடணும். அறமருள மருகி நின்று கூடாது. வா சத்துருவா தொட்டு வா. தொட்டு வந்தாதானே உன் நீதி விளங்கும்.
சாமி
நம்மளை புலவேட்டு பேசிடக்கூடாது. ஊர் மக்கள் நம்ம பாண்டியனுடைய ஆங்காரம் குறையாம வரணும்.
நிச்சயமாக. டேய்
வா. கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்
ஓட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
பாண்டி ஓம் சாட்ட பிரம்படுத்து பிரம்படுத்து
ஏய்
நீ சதிராடும் நேரம்மடா இந்த நேரம்
சாட்டை பிரம்பெடுத்து பிரம்பெடுத்து சரிதானும் நேரமடா இந்த நேரம்.
பாண்டி அடவும் காடோட காடுரசே காடுரசே உன் கடைமணி ஓசையிடும் ஓசையிடும்
ஏய் உன் காலோட காலுரசே காலுரசே
பாண்டி
அனைவரும் ஓசையிடும் ஓசையிடும்.
அட உனக்கு ஆளுகிற வீச்சருவா வீச்சருவா ஓ அசையாத முடியருவா விடியருவா.
டேய் ஐயா உனக்கு ஆளுயிர வீச்சருவா வீச்சருவா அசைந்தாடும் புடியருவா புடியருவா.
டேய் புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி, புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி, எழுகண்ண பாலம் வழி பாண்டி ஐயா, எட்டி நட போட்டதன்னா பாண்டி ஐயா.
உத்தங்குடி சீமானாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி, உத்தங்குடி சீமானாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி, எனக்கு பாலவாணி பாண்டியையாரி ஓடி வர வேணுமாடா பாண்டியையா.
ஏய் பாண்டி ஆஹா புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்து பாலவழி பாண்டி ஐயா, எட்டி நட போனதன்னா பாண்டி ஐயா.
ஏய் பாண்டி, ஏய் புதுக்கோட்டை சீமானாண்டா பொன்னமராவதி ரொட்டு வாலி, புதுக்கோட்டை சீமானாண்டா பொன்னமராவதி ரொட்டு வாலி, நத்தாத்து பாலவாணி பாண்டியையாரி ஓடி வர வேணுமாடா பாண்டியையா.
ஏய் ஆஹா டேய் ஆஹா ஏ ஹேய் மக்கதுரு மதுர ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், மக்கதுரு மதுர ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லை விட்டு பாண்டி ஐயா, அடிவர வேணும் மடா பாண்டி ஐயா.
ஏய் பாண்டி, ஏய் பக்கத்தூரு மதுரை சில்லா மாடடையோ தல்லாகுளம், பக்கத்தூரு மதுரை சில்லா மாடடையோ தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லை விட்டு பாண்டியையா நீயும் ஓடி வர வேணுமாடா பாண்டியையா.
ஏய் ஆஹா பாண்டி ஏய் ஆஹா ஏய் மாட்டத்தை சொல்ல வேணும், அடுத்த சேதி சொல்ல வேணும், மாண்ட சேதி சொல்ல வேணும், அடுத்த சேதி சொல்ல வேணும், எந்த ஒரு தேசம் மடா பாண்டி ஐயா, இங்கிருந்து எங்க வந்த பாண்டி ஐயா.
ஏய் மனசதி சொல்ல வேணும், மனுஷ செய்தி சொல்ல வேணும், மனசதி சொல்ல வேணும், மனுஷ செய்தி சொல்ல வேணும், எந்த ஒரு தேச விட்டு பாண்டியையா நீயும் இங்கு வந்து நீயும் நின்றாய் பாண்டியையா.
ஏய் ஆஹா ஆஹா ஏய் ஏய் காட்டகளை கேணமா கருணாய ஓட்ட வேணும், காட்டகளை கேணமா கருணாய ஓட்ட வேணும், செடிய கலைச்சு விடு பாண்டி ஐயா, சன்னாய ஓட்டி விடு பாண்டி ஐயா.
போதுமா? போதும் சாமி, போதும்டா பாண்டி. நீ இருக்கிற இந்த மந்தையில யார் யாரு குடியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறன்னு இது அறியாத பிள்ளைங்க சிறு பிள்ளைய அழைச்சோம்.
ம்
இந்த நேரத்துல நான் இருக்கிறேன்டா பாண்டின்னு நீ வந்து அடையாளம் கொடுத்துட்ட.
ம்
போதும் சாமி, உனக்கு உறுதி போட்டு நடத்துற அதிகாரம் எனக்கு கிடையாது சாமி.
ஐயா.
இந்த வெள்ளச்சாமி வேடமேற்றதுனால இது பாதிகளே அழிஞ்சு போற கட்டை.
ம் சரிங்க.
என் கையால உனக்கு நான் உபதி கொடுக்க கூடாது.
ம்
அப்படி கண்ணு இழியாத சிறு பிள்ளைய மேல இந்த வெள்ளையம்ம வெள்ளச்சாமி தொட்டு அருள் வந்திருந்தா கண்ணா, அதுக்காகத்தான் உன்னையும் அழைச்சேன்.
ஆமா.
அப்படி இருந்தா ஆளு கூட்டத்துல பிடிச்சு கூடுறா பாண்டின்னு. அப்படி ஆளு இல்லை உடையோ இருந்திருந்தா என் பாண்டி.
ஆமா.
ஆள் இல்லையா?
இல்லைங்குது.
ஆள் இருக்கா இல்லையா பாண்டி? இருக்கா? இப்ப இருக்குன்னா ஆளு இழுத்து விட்டுருக்கணுமே இல்ல நேரம்.
ஆமா.
என் பாண்டினு இருக்கிற அப்படிப்பட்ட ஆள் இருக்குன்னு சொல்ற சொல்லுங்க வாக்கள் அதை இழுத்து விடலாம் இல்ல?
ம்
நாம இதை இழுக்க முடியுமா? கைப்பிடிச்சு இழுக்க முடியுமா?
ஆமா, நம்ம எப்படி கூப்பிட முடியும்?
ஏன் உன் வீரங்காரமெல்லாம் எங்க போச்சு? உன் ரோசம் எங்க போச்சு? இப்படிப்பட்ட ஆள் இந்த கூட்டத்துல இருக்குதுடா. நான் இழுத்து வர்றான தொட்டு இருக்க வேண்டியதானே?
ம்
நீ ஒரு வாரம் வார்த்திருந்த அந்த ஆள் வந்திருக்குமா இல்லையா?
டேய்.
ஆமா.
சரி இன்னும் ஒரு மண்டு கூட நான் அழைக்கிறேன்.
சரி சரி.
என்னங்க?
ஆ
சரி.
அதனால ஒண்ணு குறைய போறது கிடையாது.
ஆமா சாமி.
அப்படி இருக்கிற ஆள் யாரு?
டேய் காட்டு வழிகாட்டு சாமி.
ஆளை பிடிச்சு கொடு. என் பாண்டி நீ வந்திருக்கிற மருகி இருக்கிற ஆளை பிடிச்சு கொடுறா பாண்டி.
ம்
பாடு. இங்க ஆள் உண்டு இங்க. வா வா வா.
டேய் பாண்டி எல்லாம் கைதட்டு கைதட்டுங்க,
டேய்
கைதட்டு கைதட்டு விசில் போடுங்க எல்லாரும். போடுங்க போடுங்க.
கைத்தட்டு கொல்லப்படுமா? டேய் மதுரக்காரா, முறுக்கு மீச கோபக்காரா பாண்டி, பொல்லாத தெய்வமே, ஆடாத பேய்களையும் ஆட வைத்து ஓடாத பேய்களையும் ஓட வைத்து பாண்டி, இந்த இளங்குழுங்கான நேரம் இந்த எல்லையிலே துள்ளி குதித்து ஆடி வர வேண்டுமடா பாண்டி ஐயா.
Hello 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 hello.
பாண்டி, உனக்கிடத்துக்குத்தான் அண்ணன்னார் நிலமலடா பாண்டியா, நிலமலையா, டேய் நிலமலையா, அட நேரமடா பாண்டியார் சங்கம் நாதமா.
நிலமலையாம் நிலமலையாம் ஏ நெத்திக்குத்தான் பனியா நிலமலையா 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 ஏ நிலமடா உனக்கு முப்பு செய்யாம்.
ஏய் இளமலையா, அட நிலமலையா, அட செக்கல அண்ணனார் விழுந்த சட, அங்க விழுந்த சட, தல்லாகுளம் பாண்டியார் சிம்மையடா.
ஏ விழுந்த சடே, ஏ விழுந்த சடே, ஏ தெக்கே நல்லே பள்ளியா விழுந்த சடே, ஏ விழுந்த சடே, ஏ தல்லாகுலம் உனக்கு சீமையடா.
விழுந்த சட, விழுந்த சட, அட சுருட்டு நல்ல பாண்டியார் மணக்கூதடா, இங்க மணக்கூதடா, உன்னை துறை மகனார் பாண்டி தூர நான் அழைக்க.
ஏ மணக்குதானா மணக்குதானா, ஏ சுருட்டு நல்லே பள்ளியா மணக்குதானா, ஏ மணக்குதானா, ஏ துறைமகனார் பள்ளியா நான் அழைக்கே.
மணக்குதடா, அட மணக்குதடா, அட இத்தனையோ பாண்டி முடி கூட்டத்திலே, இந்த கூட்டத்திலே அட எடுத்தறியே உனக்கு புள்ள இல்லைமே.
கூட்டத்திலே கூட்டத்திலே ஏ இத்தனையே பள்ளியா கூட்டத்திலே கூட்டத்திலே இத்தனையே எனக்கு பிள்ளைகளே.
கூட்டத்திலே கூட்டத்திலே அட வருந்தி கொள்ளே தண்டால அழைக்கணுமா? அட அழைக்கணுமா?
அழைக்கணுமாம், ஏய் அழைக்கணுமாம்,
உன் வல்லமையும் படியார் துறைகுதடமா.
ஏய் வதந்தி நெல்லே பண்ணியா அழைக்கணுமா, ஏய் அழைக்கணுமா, ஏய் வல்லமையோ உனக்கு தீராதே.
அழைக்கணுமா? அழைக்கணுமா?
ஓடியா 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 சாமி.
கும்பிட்டதா பாண்டியா அழைக்கணுமா?
ஏய் அழைக்கணுமா, ஏய் ஓடிவா.
அழைக்கணுமா? அட கொள்ள நேரம் உனக்கு வாகுதடமா.
ஏய் தக்க நெல்லே பண்ணியா அழைக்கணுமா, ஏய் அழைக்கணுமா, ஏய் துள்ளி நீயும் பண்ணியா ஓடி வாடா.
வா அழைக்கணுமா? அழைக்கணுமா? அட மொக்கிடல பாண்டியா முறுக்கழக, அட முறுக்கழக, நீ முன்மேச கதற கொண்ட வண்டவா.
பெருநடையா பெருநடது, ஏய் ஒத்த நெல்லே பண்ணியா பெருநடையா, ஏய் பெருநடையா, ஏய் ஓடி வரே வேணுமடா பாண்டி முனி.
நடையா நடையா, அட ஆடாத பாட்டியா பேய்களையோ பேய்களையோ ஆட்டி வச்சு பாட்டு தூர பாப்பா வண்டா.
அனாதே அனாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வைத்து பாப்போம்னா பாண்டி முனி.
பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம்
கைதட்டு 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 கைதட்டு.
நீ எழுதல உனக்கு இடைகளுங்கோ ஓ இடைகளுங்கோ, அட இருபுறமும் உனக்கு ஜோதி மின்னுமா.
ஏய் நடைகளுக்கும், ஏய் இடைகளுக்கும், பணியா இடைகளுங்கும், ஏய் இடைகளுங்கும், ஏய் இருபுறமும் பணியா நடுநடுங்கும்,
வா இடைகளுங்கோ இடைகளுங்கோ, நீ நடந்தல உனக்கு நடைகளுங்கோ ஓ நடைகளுங்கோ, அட நாகமணி பாண்டியா முத்துதிருமா.
ஏய் நடைகளுங்கும், ஏய் நடைகளுங்கும், நடந்தாலே பணியா நடைகளுங்கும், ஏய் நடைகளுங்கும், ஏய் நாகமணி பணியா சோதி மின்னு.
நடைகளுங்கோ ஓ நடைகளுங்கோ. இப்ப எவ்வளவு நேரம் எங்க ஓனி எல்லாம்?
சரியான நேரங்க.
ஏன்னா தெய்வம் இல்லை நம்ம சொல்லக்கூடாது.
ஆமா சாமி.
இருக்குன்னு நம்புறவங்களுக்கு தெய்வம் என்னைக்கு கூட இருக்கும்.
ஐயா.
தெய்வம் இல்லை அது கல்லுதான் நினைச்சா கல்லுதான். ஏன்னா அவர் இல்லாத இடம் எதுயா?
ம்
அவர் கைப்பட்டா போதும், கடக்கண்ணு ஒரு பார்வைப்பட்டா போதும், அவனுக்கு எத்தனை கட்டுப்பட்டு மறைச்சு வச்சாலும் சரி கட்டு கடங்குற ஆள் கிடையாதுங்க.
ம் சரி.
எல்லாம் விசிறீங்க ஐயா, எல்லாம் ஆரவரப்படுத்துங்க. தெய்வ நீதியோடு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அந்த பாண்டியர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த வாழ வச்சிருக்கிறார்.
ம்.